ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சிவம் கதையோட 31வது பாகமும் 32வது பாகமும் இப்போ நம்ம பார்ப்போம். ராஜநாராயணன் சயனைட் வாழைப்பழத்துடன் நிற்பவர்களை நோக்கி நடக்க அவர்களும் அவனை எதிர்கொள்ள தயாராயினர். அவன் கிட்டே வரவும் மெலிதாக சிரித்தனர். பதிலுக்கு ராஜநாராயணனும் சிரித்தான். நீங்கள் தானே சார் இந்த நடராஜமூர்த்தியை கண்டுபிடிச்சது? ஒருவன் பேச்சை தொடங்கினான். தப்பாக சொல்கிறீங்க, அதுதான் என்கிட்ட வந்து மாட்டிச்சு. ராஜநாராயணனும் சாமர்த்தியமாக பதிலளித்தான். ரொம்ப குறும்பா பதில் சொல்கிறீங்க சார் என்று இருவரும் திரும்பவும் சிரித்தனர். அப்படியே வாழைப்பழத்தில் இரண்டை எடுத்து அவனிடம் நீட்டினர். எதுக்கு? சும்மா சாப்பிடுங்க சாமி, பிரசாதம் தானே. சாரி, எனக்கு பிரசாதத்தில் எல்லாம் நம்பிக்கை கிடையாது. அதோட இப்போ நான் எதையும் சாப்பிட்ற மூட்லையும் இல்லை. என்ன சார் அன்பா கொடுத்தா இப்படி சொல்கிறீங்க? உங்கள் அமெரிக்காவில் கர்டசி ரொம்ப மதிப்பாங்களே. நீங்கள் என்னடானா? அவன் நடக்க பேச்சோடு தொடர்ந்தனர். வெளிப்பிரகார வெளியில் அவ்வளவாக யாரும் இல்லை. ராஜநாராயணன் பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டு விட்டு நெஞ்சை பிடித்து கொண்டால் ஒரே ஓட்டமாக ஓடிவிடலாம் என்றுதான் அவர்கள் ஐடியா. ராஜநாராயணன் வேறு வழி இல்லாமல் சரி தாங்க என்று வாங்கி கொண்டான். அப்படியே கையில் வைத்துக்கொண்டு தொடர்ந்து வந்தான். அவர்களும் அதற்கு மேல் அவனை வலியுறுத்தி சாப்பிட வைக்க வழி தெரியவில்லை. விலகுவது போல் விலகி ஒரு ஓரமாய் நின்று கொண்டு கவனிக்க ஆரம்பித்தார்கள். தொடக்கத்திலிருந்தே அவனை நோட்டம் போட்டு கொண்டிருந்த போலீஸ்காரரும் அவனுக்கு தெரியாமல் நைசாக பின்தொடர்ந்தார். ஒரு நல்ல பட்டப்பகல் பொழுதில் ஆற அமர நடந்தபடி கோயில் சிற்பங்களை பார்ப்பது அவனுக்கு பிடித்த ஒன்றாகவே இருந்தது. நடுநடுவே மணி சப்தம் கேட்டபடி இருந்தது. சன்னதிக்குள் பட்டர் ஓய்வு ஒழிச்சல் இல்லாமல் அர்ச்சிப்பதை நினைத்து பார்த்து மீண்டும் சிரித்து கொண்டான். ஆட்டுக்கல் போல் ஒரு கல், அதன் மேல்தான் இந்த ஜனங்களுக்கு எத்தனை பக்தி அன்பு. இதில் 100ல் ஒரு பங்கை தன் சக மனிதனிடம் காட்டினால் கூட போதுமே, வாழ்க்கையே வசந்தமயமாகிவிடும். கண்ணெதிரில் நடமாடும் உயிர்களிடம் பெரிய பிரேமை இல்லை, ஆனால் ஒரு கல்லிடம் தாழ முடியாத பிரேமை. பிரேமை என்பது கூட பொய், பயம். இந்த கல்லுக்கு ஆகாசத்தில் ஒரு உலகம் இருக்கிறதாம். அங்கிருந்தபடியே கோடானு கோடி பேரையும் அது சூப்பர்வைஸ் செய்கிறதாம். Is it possible? போதாக்குறைக்கு தலையெழுத்து என்று ஒரு நம்பிக்கை. ஒவ்வொருவர் தலையிலும் மொத்த ஆயுட்காலத்திற்கும் நடக்க வேண்டியதை எழுதி அனுப்ப வேண்டியது. அதில் என்ன அவசியம் அந்த கடவுளுக்கு? என்ன ஒரு முட்டாள்தனமான நடைமுறை, சாத்தியமில்லாத சிஸ்டம் இது.
ஏன் பகுத்து பார்த்து யோசிக்க மாட்டேன் என்கிறார்கள்? அவன் புத்தி மட்டும் ஜிகுஜிகுவென்று ஒரு ரயில் என்ஜின் கணக்காய் கேள்வியும் பதிலுமாய் ஓடிக்கொண்டிருக்க அந்த சப்த கன்னியர் குகை கோயிலும் ஒரு முனையில் அவன் எதிரில் வந்தது. கையில் சயனைட் வாழைப்பழம் கனத்தது. முன்பு ராத்திரியில் பார்த்தபோது எங்கிருந்தோ ஒரு பாம்பு வந்தது. அது அகஸ்மத்தாக தான் வந்திருக்கும். விளக்கருந்து தான் ஆச்சரியம். அது அநேகமாக யாராவது செய்யும் திருவிளையாடா இருக்கலாமோ? சிந்தனையுடன் குனிந்து உள்ளே எட்டி பார்த்தான். ஏனோ அந்த வாழைப்பழங்கள் இரண்டும் அவனை சாப்பிட தூண்டாமல் கையில் கசகசத்தன. தூக்கி எறியவும் மனது வரவில்லை. இரண்டு பழங்கள் பழுக்க எத்தனை நாள் தேவைப்பட்டிருக்கும்? ஒரு வாழை மரம் மனிதனின் பசிக்காக சூரியனோடு குழாவி இனிக்க இனிக்க சமைத்து தரும் ஒரு அற்புதம்தான் இந்த பழம். இதை தூக்கி எறிவது அகங்காரம். ஒன்றை நாம் சாப்பிடணும், இல்லாவிட்டால் யாருக்காவது கொடுக்க வேண்டும். யாருக்காவது கொடுக்கலாம். சுற்றி ஒரு பார்வை பார்த்தான். அந்த கல்லுளி மங்கன் தங்களுக்குள் பேசிக்கொண்டு நிற்கிற மாதிரி பார்த்து கொண்டே இருந்தார்கள். அந்த போலீஸ்காரர் வேறு ஒரு கல் தூணாய் பார்த்து சாய்ந்து நின்று கொண்டார். சரியான திராவை பிடிச்ச வேலைப்பா இது என்று தனக்குள் முணுகியும் கொண்டார். ராஜநாராயணனுக்கு என்ன தோன்றியதோ, உரித்து சாப்பிட்டு விடுவது என்று தோலை உரிக்க ஆரம்பித்தான். டார்கெட் ஃபிக்ஸ் செய்தவர்களிடமும் டென்ஷன் தொற்றிக்கொண்டது. உரித்த பழத்தை வாயில் வைக்க போனபோதுதான் தாமதம். எங்கிருந்தோ சரேல் என்று பறந்து வந்த அந்த கோயில் கழுகு தன் கடக்கால்களால் அந்த பழத்தை அப்படியே கவ்விக்கொண்டு சிறகால் அவன் தலைமேலும் ஒரு தட்டு தட்டியபடி மேலேறி பறந்தது. குரங்குகள் இப்படி மனிதர்கள் பழத்தை உரிக்கும்போது பார்த்துவிட்டால் ஓடி வரும். இங்கே கழுகு வருகிறது. அவனுக்கு புரிந்துவிட்டது. இந்த கழுகும் பறந்த அருகில் உள்ள கோபுர சருக்கத்தில் போய் அமர்ந்து கொண்டு பார்த்தது. ராஜநாராயணன் அது தன் பசிக்காகத்தான் அப்படி செய்ததாக நினைத்தவன் அடுத்த பழத்தையும் அப்படியே கழுகை நோக்கி தூக்கி எறிந்தான். அதை கோபுர குரங்கு ஒன்று பார்த்து விட்டு வந்து தான் எடுத்துக்கொண்டது. ரைட், இரண்டு பேர் யார் சாப்பிட்டா என்ன, ஓகே என்று சப்தம் போட்டு சொன்னவன் திரும்பி தனக்கு அதை தந்தவர்களை பார்த்தான். அவர்கள் தோல்வியோடு வேகமாக திரும்பி நடக்க ஆரம்பித்திருந்தார்கள். போலீஸ்காரர் மட்டும் பார்த்து கொண்டே இருந்தார். ராஜநாராயணன் நிம்மதியாக சப்த கன்னியர் குகை கோவிலுக்குள் நுழைந்து உள்ளே பார்த்தான். கும்மென்று இருட்டு, ஒரு விளக்கு கூட எரியவில்லை. வவ்வால் தேங்கியிருக்கும் கசட்டு நாற்றம். மூக்கை சிலிப்பிக் கொண்டான். வெளியில் வந்தான். பாரதி கையில் பிரசாத தட்டுடன் பிரதட்சணம் வலம் வந்து கொண்டிருந்தாள். அவனை அங்கே பார்க்கவும் தயங்கி நின்றாள். அவன் அவளை நெருங்கினான்.
என்ன உள்ற ஆராய்ச்சி? சும்மா எட்டி பார்த்தேன். சும்மா என்ன பார்வை? பின்ன என்ன காசு கொடுத்தா பாப்பா? இந்த குறும்புக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஆமாம், ஏன் இப்படி திடீர்னு இந்த சீரு சீர்ற? பேசாதே, எனக்கு அழுகழுகையாக வர்றது. கவலைப்படாத, ஊருக்கு கிளம்பிகிட்டே இருக்கேன். உன் அப்பா கிட்ட சொல்லிட்டு பணம் வாங்கிட்டு போகத்தான் கோயிலுக்கு வந்தேன். இப்படியெல்லாம் சொன்னால் எனக்கு உங்கள் மேலே இருக்கிற கோபம் குறைஞ்சிடும்னு நினைக்கிறீங்களா? பைத்தியமே, நான் சீரியஸாக சொல்கிறேன். இந்த ஊரில் இன்னும் 4 நாள் தான் இருப்பேன். நான் இருந்தேன்னு வைத்துக்கோ, பைத்தியமே பிடிச்சிடும். இப்போ மட்டும் என்னவாம்? கேட்டபடியே நடந்தாள் பாரதி. வச்சுக்கோ, இப்போ கூட நான் உன் முன்னால் ஒரு பைத்தியந்தான். அவனும் தொடர்ந்து கொண்டே பதிலளித்தான். பிரகாரப்பாதை வளைந்து திரும்பிய போது ஒரு ஒடுக்கில் பிரகார சுவற்றில் ஒரு அரசஞ்செடி. நீங்கள் கோவிலை பார்த்துக்கிற லட்சணத்தை பார், தரையில் வளர வேண்டியதெல்லாம் சுவத்தில் வளர்றது சொல்லிக்கொண்டே அருகில் அதை பிடுங்க போனான். அந்த கற்சுவர் சதுரம் ஒன்றில் ஏதோ கல்வெட்டு எழுத்துக்கள். யதார்த்தமாக படித்தவனுக்கு தலையை சுற்றியது. உள்ளுக்குள் உள்ளது நம் உள்ளத்தில் உள்ளது. உள்ளதை உள்ளபடி உணர்ந்து எடுக்க உள்ளங்கை கொள்ளுமே சிவம். என்ன பொருள் இதற்கு? இப்படி 31 முடிச்சிருக்காங்க. 32வது பாகம். ராஜநாராயணன் அந்த சுவற்றுக்கல்லில் தெரிந்த எழுத்துக்களை மீண்டும் ஒரு முறை ஊன்றி படித்தான். பாரதியும் கூட பார்த்தாள். உள்ளுக்குள் உள்ளது நம் உள்ளத்தில் உள்ளது, உள்ளதை உள்ளபடி உணர்ந்து எடுக்க உள்ளங்கை கொள்ளுமே சிவம். அந்த பாடல் வரிகள் போன்ற எழுத்தை உரக்க முணுமுணுத்தான் ராஜநாராயணன். பாரதி காதிலும் விழுந்தது. பாத்தியா பாரதி, இந்த அரசங்கன்றை பிடுங்கலான்னு வந்தால் இங்கேயும் ஒரு கல்வெட்டு பாட்டு. அந்த காலத்தில் கல் கிடைச்சா போதும், காகிதத்தில் எழுதுகிற மாதிரி எதையாவது பொறிச்சு வச்சுடுறாங்க. எல்லாருக்கும் பேப்பரும் பேனாவும் இல்லாததால தான் இந்த வினை சொல்லிக்கொண்டே அரசஞ்செடியை பிடுங்கி எறிந்தான். அதுவும் ஒரு கை நுழையும் துவாரத்தை உருவாக்கியபடி பொலபொலவென்று மண்கட்டிகளோடு வந்து விழுந்தது. இந்த இடத்தை உங்கள் அப்பா கிட்ட சொல்லி பூச சொல்லு, இல்லைன்னா மழை பெருசாக வந்துச்சுன்னா தண்ணி உள்ளே இறங்கி ஒரு நாள் இந்த சுவரே விழுந்துடும். திரும்பவும் நடந்தவனாய் பாரதியிடம் கேட்டான். ரொம்பத்தான் கோவில் மேலே உங்களுக்கு அக்கறை என்று அவள் ஒரு வெட்டு வெட்டினாள். பைத்தியம், நான் கோவிலுங்கிறதுனால இப்படி சொல்லலை. இதுவே உங்கள் ஆற்று காம்பவுண்ட் வாலாக இருந்தாலும் இதைத்தான் என் கருத்தாக நான் சொல்லுவேன். ஆனால் சுவாமி பூதன்னு விழுந்து விழுந்து சேவிக்கிற உங்களுக்கு இந்த மாதிரி அழிவை பற்றி எந்த அக்கறையும் கிடையாது. இருந்திருந்தா இப்படி மதில் சுவரில் ஒரு அரசஞ்செடியை முளைக்க விடுவேலா? அவன் கேள்வியின் நியாயமாக அவளை கொஞ்சம் குத்தியது. கடவுளை கூட சௌகரியமாக 4 பேர் வந்துட்டு போகிற இடத்துல பார்த்தா தான் உங்களுக்கெல்லாம் கடவுளை சௌகரியமாக வந்து பார்த்துட்டு போனாதான் மனசு நிறைஞ்சி சந்தோஷமாக இருக்கேள். எல்லா இடத்துலையும் கடவுள் இருக்காருன்னு சொல்லுவேல். ஆனால் அந்த கடவுள் இடிஞ்ச கோவிலில் இல்லைன்னு நினச்சிட்டு அந்த கோவிலுக்கு போகிறதே இல்லை. பெரிய பங்களாவில் இருக்கிற பணக்கார மாதிரி கடவுளும் நல்ல வசதியாக கோவிலில் இருக்கணும் இல்லை என்று அவளிடம் ஒரு கேள்வியை கேட்டான். போகிறோம் எதுடா சாக்குன்னு ஆகாத்தியம் பேசாதேல். நம்பிக்கை இல்லாத உங்களுக்கு ஆன்மீகம் பற்றி பேச உரிமை கிடையாது என்றாள் பாரதி. அட்ரா சக்க, அப்படின்னா நாஸ்திகத்தை பற்றி குறை சொல்கிற உரிமை உனக்கும் கிடையாது, அதை தெரிஞ்சுக்கோ நீ. அவனது முத்தாய்ப்பான பதிலை தொடர்ந்து பிரகாரமும் முற்று பெற்று கோவில் முன்புறம் வந்தது. சற்று தொலைவில் கோபுரத்தின் அடியில் ஒரே கூட்டம். அதே சமயம் ஒளிந்து ஒளிந்து அவனை நோட் செய்து கொண்டிருந்த போலீஸ்காரர் அவனை நோக்கி ஓடி வந்தார். சார், பெரிய ஆபத்திலிருந்து நீங்கள் இப்போ தப்பிச்சிருக்கீங்க சார். நல்ல வேலை, என் வேலையே போக தெரிஞ்சிச்சு. அந்த இடிஞ்ச கோவில் கழுகு புண்ணியத்தில் தப்பிச்சிட்டேன் என்று பரபரத்தார். என்ன சார் சொல்கிறீங்க? உங்ககிட்ட இருந்த வாழைப்பழங்களே கழுகு கவிட்டு போச்சு தானே? ஆமாம். அதில் ஒன்று ஒரு குரங்கு ஒன்றை அந்த குரங்குக்கு தூக்கி போட்டிங்கல்ல? ஆமாம். அதுக்கு என்ன? அதில் விஷம் இருந்திருக்கு சார். உங்களுக்கு அதை கொடுத்தவங்க உங்களை கொல்ல குறி வச்சு வந்தவங்க. அந்த வாழைப்பழத்தை சாப்பிட்ட குரங்கு அடுத்த ரெண்டாவது நிமிஷமே செத்து கோபுரத்திலிருந்து கீழே பணமாக விழுந்துடுச்சு. போலீஸ்காரன் விளக்கம் ராஜநாராயண இதயத்தில் திம்மென்று ஒரு குத்து குத்தியது. வேக வேகமாக கூட்டத்தை நோக்கி ஓடினான். பரிதாபமாக செத்து கிடந்தது குரங்கு. ஓ! அவனுக்கு நெஞ்சை அடைத்தது. அப்படியே அண்ணாந்து கோபுரத்தை பார்த்தான். அந்த கழுகு கூர்மையாக பார்த்தபடி அமர்ந்திருந்தது. பட்டரும் வந்திருந்தார். போலீஸ்காரரும் அருகில் இருந்தனர். பாரதிக்கு ஒரு சனம் வெலவெலத்து தட்டி உடம்பு நடுங்கியது. என்ன சார் நீங்கள் இவ்வளவு சொல்கிற, நீங்கள் அவங்களை பிடிக்கிறதுக்கு என்ன, அதை விட்டுட்டு இங்கே வந்து என்ன பண்ணுறீங்க? அவரிடம் கோபத்தோடு கேட்டான் ராஜநாராயணன். விட்டுடுவேனா? நான் சந்தேகப்பட்டு அவங்கள ஃபாலோ பண்ணினேன். ஆனால் அவங்க ஒரு வேனில் ஏறி பறந்துட்டாங்க. நான் உடனே எங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு தகவல் தந்திருக்கேன். நிச்சயம் அவங்கள பிடிச்சிடுவாங்க. 100 மைல் வேகத்தில் போனாலும் இந்த நொடி 10-15 மைல் கூட போக முடியாது. அவங்க நீங்கள் வேணால் பாருங்கள், அவங்கள நிச்சயம் எங்கள் டிபார்ட்மெண்ட்டு பிடிச்சிடும் என்று பதில் நம்பிக்கை மின்னியது. ராஜநாராயணன் காதில் அதெல்லாம் விழவே இல்லை. என்ன, எதற்கு இப்படி குறிவைத்து துரத்துகிறார்கள் என்ற கேள்வியும் அதன் குடைச்சலும் அவனுக்குள் பிரதானமாகி விட்டது. பட்டர் அவனை கலக்கத்துடன் பார்த்தார். இப்போ நீ எதுக்கு கோவிலுக்கு வந்தே என்று கேட்டார். உங்களை பார்க்கத்தான். என்ன விஷயம்? நான் ஊருக்கு கிளம்ப போக முடிவு செஞ்சிட்டேன். அத்தைக்கிட்ட பணம் கேட்டேன், உங்ககிட்ட வாங்கிக்க சொன்னான். ஒரு 100-200 ரூபா இருந்தால் போதும்.
அதுக்கு தான் வந்தேன். ஈஸ்வரா, நேராக என்னண்ட வந்து யாரோ வந்திருக்கலாம்ல. யாரோ தந்த வாழைப்பழத்தை எல்லாம் வாங்கிண்டு என்ன இது? நான் எங்கே வாங்கிண்டேன், அவள் தான் விடாமல் வற்புறுத்தி தந்தா. அதையும் கழுகு தட்டி விட்டுடுத்து. ஈஸ்வரா, இந்த கழுகு மட்டும் தட்டி விடலைன்னா இப்போ உன் கதி என்னவாயிருக்கும்? உனக்கு சுவாமி மேலே அக்கறை இல்லைனாலும் அவருக்கு உன் மேலே எவ்வளவு அக்கறை. ஈஸ்வரா! பட்டர் சிலிர்த்து போனார். கோபுரத்தை அண்ணாந்து பார்த்து அங்கு அமர்ந்திருந்த கழுகை பார்த்து கன்னத்தில் போட்டுக்கொண்டார். ஆமாம் தம்பி, அது சாமி கழுகுங்கிறது உண்மைதான். எனக்கே நினச்சா உடம்பெல்லாம் சிலிர்க்குது. போலீஸ்காரரும் பட்டரும் கருத்தோடு சேர்ந்து கொண்டார். ராஜநாராயணன் எதுவும் பேசாமல் வெறித்தான். இவர் இதை கூட தற்செயல் கழுகு குரங்குன்னு சாப்பிட்ட ஐட்டத்தை பிடுங்கத்தான் பார்க்கும்னு சயின்ஸ் பேசுவார். ஒரு கால் அந்த சிவனே நேரில் சூலாயத்தோடு வந்தா கூட நம்ப மாட்டார். அவரை மேக்கப் போட்டுண்டு இருக்காரான்னு சோதிச்சு பார்த்து தான் சொல்லுவார். இப்படி பாரதி வெகு கோபமாக இடையில் பேசினாள். ராஜநாராயணன் எதுவுமே பேசாமல் போய் ஒரு இடத்தில் அமர்ந்தான். உண்மையில் கடவுள்தான் தன்னை காப்பாற்றினாரா? இல்லை இது ஒரு தற்செயலாக நடந்ததா? எதற்காக அந்த கடவுள் இப்படி ஒளிந்து ஒளிந்து காப்பாற்ற வேண்டும்? கேள்விகளில் விழுந்து தலையை சிலிர்த்து கொண்டான். அவ்வளவையும் அந்த கூட்டத்தில் கிழவன் வேடத்தில் இருந்த விட்டால்ராவ் என்கிறவன் பார்த்து கொண்டுதான் இருந்தான். அவன் நினைப்பெல்லாம் சொதப்பிவிட்டு ஓடிவிட்ட அந்த இருவர் மேலேயே இருந்தது. அவர்களை போலீஸ் பிடித்து விடுமோ? அவனுக்குள் சந்தேக குமுறல். அந்த வேளை திருவாரூர் ரோட்டிலேயே போலீஸ் ஜீப்பில் வந்தவர்கள் பார்த்து விட்டனர். துரத்தல் ஆரம்பமாகியது. அவர்களும் அசுரவேகம் காட்டினர். கோவிலுக்கு சாமி கும்பிட வந்தவர்களில் வேன் டிரைவரும் வேனுக்கு வெளியே நின்று கொண்டிருந்தான். ஒரே தாவா ஏறி கிளப்பி கொண்டு வந்து விட்டார்கள். பழைய வண்டி, ஆக்சிலேட்டரை மிதிப்பதே பெரும்பாடாக இருந்தது. டே, இந்த வேனில் நாம் ஓடி தப்பிக்கிறதெல்லாம் சாத்தியமே இல்லை. அப்படி எங்கேயாவது ஓரங்கட்டி நிறுத்திவிட்டு இறங்கி ஓடி தப்பிப்போம். போலீஸ் நம்மை பார்த்தாலும் 2 பேரில் ஒருவரை தான் துரத்தும். நம்ம எப்படியாச்சும் ஒருத்தங்க தப்பிச்சிடலாம். இல்லைன்னா 2 பேரும் மாட்டிப்போம். என்ன சொல்கிற? டிரைவர் சீட்டில் இருந்தவன் கேட்க அருகில் இருந்தவன் தலையசைத்தான். நான் அப்படியே வழியில் வர அந்த சைடு ரோட்டில் விட்டுறேன். அதை பார், ஒரு சோள கொல்லை, அப்படியே உள்ளே போய் ஒளிஞ்சு தப்பிச்சிடலாம். என்ன சொல்கிற? பேசாத, முதல்ல செய்யி. பக்கத்தில் சீட் நபர் உரத்த குரலில் கட்டளையிட வேன் சாலையை விட்டு விலகி சோளக்காட்டுக்குள் வேகமாக இறங்கியது. நடுக்காட்டில் தேங்கி நின்றிருந்தது. இருவரும் பக்கவாட்டில் குதித்து அப்படியே குனிந்த நிலையில் வெகு தூரம் ஓடினர். கரும்பு வயல் ஒன்று சௌரியமாய் கை கொடுத்தது. அதிலெல்லாம் சிராய்க்க சிராய்க்க வேகமாக ஓடினர். கிட்டத்தட்ட 10-15 நிமிடங்கள் நேரம் இடைவிடாத ஓட்டம். அதற்கு மேல் ஓட முடியாதபடி நெஞ்சை கூடு இளைப்பெடுத்தது.
பெருமூச்சுடன் தயங்கி அப்படியே நின்றனர். போலீசிடமிருந்து தப்பிவிட்டதாக தோன்றியது. சில நிமிடங்கள் பெருமூச்சுடன் ஆசுவாசிக்க சரியாக இருந்தது. அப்பாடா என்றிருந்தது. எப்படியோ போலீசிடம் அகப்படாமல் தப்பிவிட்டோம் என்ற நிம்மதியோடு நிமிர்ந்தவர்களுக்கு தூக்கி வாரி போட்டது. எதிரில் நாய்க்கடிப்பட்டு நாயாகவே மாறி பின் போலீஸ் காவலிலிருந்து தப்பித்து அந்த இரண்டு கள்ளர்கள் நாய் போலவே நாக்கை தொங்க போட்டபடி பார்த்து அவர்கள் பார்த்தனர். அவர்கள் பார்வையில் சொல்ல முடியாத அளவுக்கு குரூரம். அவர்களும் அதிக நேரம் பார்த்து கொண்டு நிற்கவில்லை. ஒரே பாய்ச்சல். இப்படி 32வது பாகத்தை முடிச்சிருக்கிறாங்க. அடுத்த பாகத்தை அப்புறமா பார்ப்போம். Thank you. மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன்.